கழக பொதுச்செயலாளர் சின்னம்மாவின் ஆசியுடன் அ.இ.அ.தி.மு.க. சட்டமன்ற கட்சித் தலைவராக தேர்வு செய்யப்பட்டதைத் தொடர்ந்து நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற்ற பின்னர் முதல் முறையாக தலைமைச் செயலகத்திற்கு இன்று வருகை தந்த முதலமைச்சர் திரு. எடப்பாடி கே. பழனிசாமிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மறைந்த மாண்புமிகு அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய பின்னர் இருக்கையில் அமர்ந்து தமிழக மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் வகையில் 5 முக்கிய திட்டங்களில் கையெழுத்திட்டு தமது பணிகளை முதலமைச்சர் தொடங்கினார். சின்னம்மா ஆசியுடன் முதலமைச்சர் பொறுப்பேற்ற பின்னர் திரு. எடப்பாடி கே. பழனிசாமி இன்று முதல் முறையாக தலைமைச் செயலகத்திற்கு வருகை தந்தார். அவருக்கு தலைமைச் செயலாளர் திருமதி கிரிஜா வைத்தியநாதன், உள்துறை செயலாளர் திரு. அபூர்வ வர்மா, காவல்துறை தலைமை இயக்குநர் திரு. டி.கே. ராஜேந்திரன், சென்னை பெருநகர காவல்துறை ஆணையர் திரு. எஸ். ஜார்ஜ் ஆகியோர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் திரு. கே. பழனிசாமி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் மக்களவை துணை சபாநாயகர் டாக்டர் மு. தம்பிதுரை மற்றும் அமைச்சர்கள் உடனிருந்தனர். இதனை அடுத்து முதலமைச்சர் திரு. எடப்பாடி கே. பழனிசாமிக்கு அமைச்சர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் பொன்னாடை போர்த்தியும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்தனர். முதலமைச்சர் இருக்கையில் அமர்ந்து திரு. பழனிசாமி தனது பணிகளை தொடங்கினார். முதல் பணியாக 5 முக்கிய திட்டங்களுக்கான கோப்புகளில் முதலமைச்சர் கையெழுத்திட்டார். மகளிர் பணியிடங்களுக்கு பிற வேலைகளுக்கும் எளிதில் செல்லும் வகையில் இருசக்கர வாகனங்கள் வாங்க 50% மானியம் வழங்கப்படும் என்ற தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் ஆண்டொன்றுக்கு 1 லட்சம் உழைக்கும் மகளிருக்கு இருசக்கர வாகனம் வாங்க 50% மானியம் அல்லது அதிகபட்சமாக 20,000 ரூபாய் வழங்கப்படும். மகளிரின் முன்னேற்றத்தில் அதிக அக்கறை வைத்திருந்த மாண்புமிகு அம்மாவின் நினைவாக இத்திட்டம் அம்மா இருசக்கர வாகன திட்டம் என அழைக்கப்படும். இத்திட்டத்திற்கான கோப்பில் முதலமைச்சர் கையெழுத்திட்டார். ஆண்டொன்றுக்கு சுமார் 200 கோடி ரூபாய் செலவில் இத்திட்டத்தினை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தும். ஏழை கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வழங்கப்பட்டு வந்த டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி கடந்த 2011ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் 12,000 ரூபாயாக உயர்த்தி வழங்க மாண்புமிகு அம்மா ஆணையிட்டார். உலக நாடுகளின் நிலையை ஒத்த பேறுகால குறியீடுகளை தமிழ்நாடு அடையும் பொருட்டும் பேறுகால தாய் சேய் இறப்பு விகிதத்தினை மேலும் குறைக்கும் பொருட்டும் 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையில் ஏழை கர்ப்பிணி பெண்களுக்கு வழங்கப்படும் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவியினை 12,000 ரூபாயிலிருந்து 18,000 ரூபாயாக உயர்த்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது.
அதனை நிறைவேற்றும் வகையில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவியினை 12,000 ரூபாயிலிருந்து 18,000 ரூபாயாக உயர்த்தி வழங்க ஆணையிட்டு அதற்கான கோப்பில் முதலமைச்சர் கையொப்பமிட்டார். இத்திட்டத்தின் மூலம் ஆண்டொன்றுக்கு சுமார் 6 லட்சம் தாய்மார்கள் பயனடைவர். ஆண்டொன்றுக்கு 360 கோடி ரூபாய் கூடுதல் செலவில் இத்திட்டத்தினை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தும். தேர்தல் அறிக்கையில் மாண்புமிகு அம்மா மீனவர்களுக்கென தனியே வீடு கட்டும் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அறிவித்தார். மீனவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதிலும் அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதிலும் தமிழ்நாடு அரசு தொடர்ந்து முனைப்பாக செயல்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் மீனவர்களுக்கான தனி வீட்டு வசதி திட்டத்தை செயல்படுத்த ஆணையிட்டு அதற்கான கோப்பில் முதலமைச்சர் கையொப்பமிட்டார். இத்திட்டத்தின் கீழ் 5000 வீடுகள் கட்டப்படும். ஒரு வீட்டின் மதிப்பு 1,70,000 ரூபாய் ஆகும். 85 கோடி ரூபாய் செலவினத்தில் இத்திட்டம் செயல்படுத்தப்படும். வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு தற்போது வழங்கப்பட்டு வரும் மாதாந்திர உதவித்தொகை இரு மடங்காக அதிகரிக்கப்படும் என மாண்புமிகு அம்மா தேர்தல் அறிக்கையில் அறிவித்திருந்தார். இந்த தேர்தல் வாக்குறுதியை நடைமுறைப்படுத்தும் விதமாக தமிழ்நாடு அரசு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறாத இளைஞர்களுக்கு வழங்கி வரும் மாதாந்திர உதவித்தொகையை 100 ரூபாயிலிருந்து 200 ரூபாயாக உயர்த்தியும், 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற இளைஞர்களுக்கு வழங்கி வரும் மாதாந்திர உதவித்தொகையை 150 ரூபாயிலிருந்து 300 ரூபாயாக உயர்த்தியும், 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறாத இளைஞர்களுக்கு வழங்கி வரும் மாதாந்திர உதவித்தொகையை 200 ரூபாயிலிருந்து 400 ரூபாயாக உயர்த்தியும், பட்டப்படிப்பு மற்றும் முதுநிலை பட்டப்படிப்பு முடித்த இளைஞர்களுக்கு வழங்கி வரும் மாதாந்திர உதவித்தொகையை 300 ரூபாயிலிருந்து 600 ரூபாயாக உயர்த்தியும் ஆணையிட்டு அதற்குரிய கோப்பில் முதலமைச்சர் கையெழுத்திட்டார். இத்திட்டத்தின் மூலம் தற்போது உதவித்தொகை பெற்று வரும் 55,228 இளைஞர்கள் உயர்த்தப்பட்ட உதவித்தொகை பெற்று பயன்பெறுவர். இத்திட்டத்தை செயல்படுத்துவதனால் தமிழ்நாடு அரசுக்கு ஆண்டொன்றுக்கு 31 கோடி ரூபாய் செலவினம் ஏற்படும். மதுவிலக்கு படிப்படியாக அமல்படுத்தப்பட்டு பூரண மதுவிலக்கு என்ற நிலை எய்தப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் மாண்புமிகு அம்மா 500 மதுபான கடைகளை மூடியும் மதுபான கடைகள் திறந்திருக்கும் நேரத்தை குறைத்தும் கடந்த 2016ஆம் ஆண்டு மே 24ஆம் தேதி ஆணையிட்டார். மேற்கண்ட கொள்கையினை முன்னெடுத்துச் செல்லும் வகையில் தமிழ்நாட்டில் மேலும் 500 மதுபான கடைகளை மூடுவதற்கு ஆணையிட்டு அதை செயல்படுத்தும் வகையில் அக்கோப்பில் முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி கையொப்பமிட்டார்.